செவ்வாயை பற்றிய கணக்கீடுகள் உங்களுக்கு ஒரு விதமாக தனியாகத்தான் இருக்க வேண்டும். செவ்வாய் எப்பொழுதுமே மனதில் வந்தால் அவர் மங்களன் என்பதையும் நினைவு நினைவில் வைத்துக்கொண்டு, அதாவது மூன்று கிரகங்கள் மிக வலிமையாக சுபத்துவப்படுத்தக்கூடியவை. சுபகிரகங்கள் நான்கு: குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன். இதுல குருவும் பௌர்ணமி சந்திரனும் முதல் நிலை சுபத்துவம். இரண்டாம் நிலை சுபத்துவமாக சுக்கிரனை எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாம் நிலை சுபத்துவமாக அந்த பௌர்ணமியிலிருந்து விலகி அல்லது பௌர்ணமிக்கு அருகே இருக்கக்கூடிய சந்திரனை எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற நிலையில் தனிப்புதன் என்பவர் எப்போதோ அபூர்வமாக இருக்கக்கூடிய நிலைமையில குருவிற்கு முப்பது மடங்கு, அதாவது குரு நூறு ரூபா கொடுப்பாருன்னா குரு புதன் வந்து முப்பது ரூபா தான் கொடுப்பார் அப்படிங்கிற நிலைமையில நம்ம புதனை அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதன்மை நிலையாக சொல்லப்படக்கூடிய குருவும் சுக்கிரனும் சந்திரனும் இவர்கள் மூவரும் செவ்வாயோடு இணையும் போது அது ஒரு பெரிய யோகமாகும். இதைத்தான் இந்த பிருகமங்கல யோகம், சந்திரமங்கல யோகம், குருமங்கல யோகம் என மங்கள யோகத்தை சொல்லப்படுகின்றன. ஆக செவ்வாய் நமக்கு ஒரு நிலையில் சனியைப் போல எல்லாம் கெடுதல் என்கின்ற நிலையில் இல்லாமல் எப்போதாவது பெரும்பாலும் இணைந்திருக்கின்ற சுப கிரகத்தின் அடிப்படையில் நன்மைகளை செய்யக்கூடியவராக அவர் ஆகிறார் என்பதால் இங்கே செவ்வாயின் பார்வை அமைப்புகள் மிகவும் ஒரு கவனித்து உள்ள பார்க்க வேண்டியது.